Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் நூற்றி ஏழு இருபது. அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வசனத்தில் அவர்களை என்ற இடத்தில் என்னை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் தமது வசனத்தை அனுப்பி என்னை குணமாக்கி என்னை அழிவுக்கு தப்புவிக்கிறார். இப்படி சொல்வதுதான் நம்முடைய விசுவாசம். வேதத்தில் உள்ள வசனங்களை நாம் சாதாரணமாக எடுக்கக்கூடாது. கர்த்தருடைய வசனங்களில் ஜீவன் இருக்கிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? தேவனுடைய வசனங்களில் ஜீவன் இருக்கிறது என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் சோர்ந்து போகும்போது மற்றவர்களுக்கு தன்னுடைய குறைகளை சொல்வதற்கு பதிலாக வேதத்தை எடுத்து சொல்லுங்கள். என்னுடைய குறைவுகளை நிறைவாக்கும் வல்லமையுள்ளவரே, என்னை குணமாக்குபவர், என் பிரச்சனைகளை மாற்றுபவர், என் நெருக்கத்தின் எல்லை புரிந்தவர், என் உபத்திரவங்களை மாற்றுபவர், என் போராட்டங்களை என்னை விட்டு நீக்குபவர், என் எதிரியின் கையிலிருந்து என்னை விடுவிப்பவர், என்னை பாதுகாப்பவர், நான் கேட்கிற யாவையும் தருபவர், என் உள்ளத்தில் வாழ்கிறீர், உமக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. ஆண்டவரே, உம் வசனத்தினால் எனக்கு வருகிற தடைகளை மாற்றி அதற்கு தீர்வை தாரும் என்று கேளுங்கள். அவர் தமது வசனத்தை அனுப்பி உங்களை குணமாக்கி உங்களுக்கு வருகிற எல்லா அழிவுக்கும் விடுவித்து தப்புவித்து காத்து கொள்வார். ஆமேன்.